ஆஷாட நவராத்திரியோட அஞ்சாவது நாள் இது. பஞ்சமி அன்னைக்கு எடுத்தது. வழக்கமாகவே பஞ்சமி அப்படின்னா வராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். அதுவும் இல்லாமல் இது வந்து ஆஷாட நவராத்திரியில் வர வளர்பிறை பஞ்சமிங்கிறதுனால இன்றைக்கி ரொம்பவே விசேஷம். நான் ஆஷாட நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது ஆறாம் தேதியிலிருந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியாதோ எனக்கு தெரியல. அதனால் ஒரு அகல் விளக்கில் இந்த ஒன்பது நாளும் நெய் தீபம் ஏற்றுறதா வேண்டியிருக்கேன். அதனால் ஆறாம் தேதியிலேருந்து நான் வந்து நெய் தீபம் ஏற்றி என்னால் என்ன முடியுமோ அந்த பூவும் பிரசாதமும் நிவேதனமாக வச்சு தீபதூப ஆராதனை காட்டி நான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு மிகவுமே பிடிச்ச வேர்க்கடலையும் சக்கரவள்ளி கிழங்கும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை ஒன்றா குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். கூடவே வராகி அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச கருப்புளுந்து வடையும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த உளுந்து என்கிட்ட இருந்துச்சு. அதை எடுத்து உடச்சி ஊற வச்சுருந்தேன். அதை கழுவிட்டு மேலாப்பில் எடுத்தோன்னா தோல் ஓரளவுக்கு வந்துடும். வந்தது போக மீதையை அப்படியே அரைச்சி எடுத்துக்கிட்டு மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அரைச்சி கூட சேர்த்து கலந்து வடை சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கிச்சன் வேலைலாம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பூஜை ரூம் கிட்டே வந்துட்டேன். ஒரு மனை எடுத்து தொடச்சி கோலம் போட்டுட்டு வராகி அம்மனோட படம் எடுத்து வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிட்டேன். வராகி அம்மன் வந்து விவசாயம் காத்த தெய்வம். அதனால் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அஞ்சு வகையான சிறுதானியத்தை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு வேக வச்ச கிழங்கு, கடலை எல்லாத்தையும் வச்சுட்டேன். சுட்டு வச்சுருந்த வடையும் எடுத்து வச்சு பழம், வெத்தலை பாக்கெலாம் எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து தான் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு கிழங்கு வந்து பார்க்குறதுக்கு அம்மாவோட ஃபேஸ் மாதிரியே இருந்துச்சு. அதனால் அதை எடுத்து வேக வைக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஒரு கிழங்கு மட்டும் வேக வச்சுட்டு ஒரு கிழங்கு அப்படியே வச்சு பூ வச்சுக்கிட்டேன். நான் வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில் ஒரு அஞ்சு முக அகல் தீபம் இல்லாட்டி தனித்தனியாக அஞ்சு அகல் தீபம் வச்சு வழிபாடு பண்ணுவேன். இந்த முறையும் அதே மாதிரி ஒரு அஞ்சு முக அகல் தீபத்தை ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டு வழக்கம் போல் எப்போவும் ஏற்றுற நெய் தீபத்தையும் ஏற்றிக்கிட்டேன். நம்ம எப்போ எந்த வழிபாடு பண்ணாலும் முதல்ல விநாயக பெருமானையும் நம்மளோட குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நானும் அதே மாதிரி எனக்கு பிடிச்சமான பிள்ளையாரப்பாவை முதல்ல வேண்டிக்கிட்டு என்னோடய குலதெய்வங்களை மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறமா வராகி அம்மனோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருந்தேன். நூற்றி எட்டு போற்றி சொல்லிட்டு மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து பூவால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டுருந்தேன். மனசுக்கு ரொம்பவுமே திருப்தியாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு. இது எல்லாமே செய்யணும்னு எந்த விதமான அவசியமும் கட்டாயமும் கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு ஒரு ரெண்டு கற்கண்டு மட்டும் வச்சு கூட நம்ம வந்து அம்மாவை வழிபடலாம். அவங்க நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறது உண்மையான அன்பு மட்டும்தான். அதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு தேவையான எல்லாத்தையுமே நமக்கு ஏதோ ஒரு வகையில் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ரீசன்ட் டைமில் நான் வீடியோஸே போடுறது கிடையாது, போடவும் முடியறதில்ல.
ஆனால் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறனோ இல்லையோ, வீடியோஸ் எடுத்து ஸ்டோரேஜ் ஃபுல் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு. அடிச்சு பிடிச்சி வீடியோஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். என்னால் எடிட் பண்ண முடியறதும் இல்லை. ஒருவேளை எடிட் பண்ணால் என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியறதும் இல்லை. இதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோவில் இதை உங்ககிட்ட நான் கன்வே பண்ணுறேன். இனிமேலாச்சும் ஒழுங்காக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். Thank you.